ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு திங்கட்கிழமை வந்த சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அதுலயும் வந்து நெத்தன்யாகுடைய வீட்டையே குறிவைத்து தாக்க இருந்ததாக ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஒரு வீடியோ வெளியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்கலாம். அதே மாதிரி சமாதான பேச்சுவார்த்தை மறுபடியும் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுங்கிறதையும் பார்க்கலாம். நிறைய தகவல் இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து இன்னைக்கு மறுபடியும் சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்களாமா. போன வாரம் ஆரம்பிச்சாங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் பேசினாங்க. நல்லா போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியா என்ன முடிவு சொன்னாங்க, நாங்க ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னாங்க. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, திங்கக்கிழமை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. திங்கக்கிழமை இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு இதோட முடிவு வந்துருமான்னு கேட்டா கிடையாதாமா. அடுத்த வாரம் தான் வந்து முக்கியமான முடிவு எடுப்பாங்களாமா. அப்ப இன்னைக்கு எதுக்கு கூடுறாங்கன்னு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து சில டிஸ்கஷன்லாம் இருக்காமா, அதை பண்றதுக்காக எஜிப்டுடைய கைரோல வந்து இன்னைக்கு மீட்டிங் ஆரம்பிக்குது. இதுலயும் வந்து பார்த்தா ஹமாஸ் பங்கேற்றுக் கொள்ளவே இல்லை. இப்ப சமாதானம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல தான் இருந்தாலும் ஹமாஸ் வந்து இதை மறுக்கிறாங்க. இவங்க வந்து போலியா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் பத்து நாள்னு சொல்லிட்டு டைம் தேவைப்படுது. அந்த டைம் எடுக்கிறதுக்காக இவங்க வந்து வேஷம் போட்டுட்டு இருக்கும்போது நாம எதுக்கு போய் அதுல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஹமாஸ் இதை முற்றிலுமாக வந்து அவாய்ட் பண்றாங்க. ஆனா அவங்க வராமையே ஒரு பக்கம் வந்து இஸ்ரேலு, இன்னொரு பக்கம் அமெரிக்கா, அதுக்கப்புறம் கத்தாரு, எஜிப்டுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அவங்க பேச்சுவார்த்தையில உட்காந்துட்டு தான் இருக்காங்க. இந்த வாரமும் எந்த ரிசல்ட் வராது, அடுத்த வாரம் தான் ரிசல்ட் விடுவாங்க. அப்படி ரிசல்ட் விடும் போது எப்பயும் போல நெகட்டிவான ரிசல்ட் தான் இவங்க விடுவாங்க. ஏன்னா வேற வழி இல்ல, நெத்தன்யாகு தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. அதை தான் வந்து ஒசாமா ஹம்தான் அவர்களும் சொல்றாங்க. தொடர்ந்து வந்து அந்த பேச்சுவார்த்தையை கெடுக்கிறதுக்கான எல்லா முடக்கடி வேலைகளையும் செய்யறதே வந்து நெத்தன்யாகு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி அளிக்கிறாங்க. அதனால தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா இவங்க வந்து சமாதானத்துக்கு போகக்கூடியவர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா தாக்குதலை அதிகமாக்க மாட்டாங்க, குறைப்பாங்க. ஆனா இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிருக்குன்னா தாக்குதலை ரொம்ப அதிகமாக்கியிருக்காங்க. உண்மையாலுமே சமாதானத்தை விரும்புபவர்கள் இல்ல போரை நிறுத்தலான்னு ஒரு ஐடியால இருக்கிறவங்க தாக்குதலை குறைப்பாங்க. அது இல்லாம போரை நிறுத்தணும், ஆனா தற்காலிகமா நிறுத்தணும், அதுக்கு நீங்க கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணா என்ன பண்ணுவாங்கன்னா போரை வந்து அதிகமா செய்வாங்க. அதாவது தற்காலிகத்துக்காக எங்களை நிறுத்தி விடுங்க அப்படின்ட்டு ஹமாஸே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தாக்குதல் செய்யறது. அந்த மாதிரி பார்த்தா பேச்சுவார்த்தை போகும்போது சில டைம் வந்து அதிகமான தாக்குதல் இருக்கும். அந்த வரிசையில இன்னைக்கெல்லாம் கடுமையான தாக்குதல் தான். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே வந்து நாற்பத்தெட்டு பேர் வந்து இறந்திருக்காங்கன்னா யோசிச்சுக்கோங்க. நல்ல கடுமையான தாக்குதல் அங்க போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அந்த மக்கள் இன்னைக்கு வந்து ரொம்பவே அடம் பிடிச்சிருக்காங்க, வெறுத்து போயிட்டாங்க. ஏன்னா இந்த மூணு நாலு நாளா பாருங்க, எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு வாரமாவே தினமும் வந்து கான்யூனிஸ்ல இருந்து வெளியேறி இருக்காங்க, இன்னைக்கு டைரல் பலால இருந்து வெளியேறி இருக்காங்க, இந்த முகாம்ல இருந்து வெளியேறி இருக்காங்க, அந்த பகுதியில இருந்து வெளியேறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். அவர்களும் மனிதர்கள் தானே, அங்க வாழ்றதுக்கே இடம் இல்லை. ஏற்கனவே எல்லாவற்றையுமே இழந்துட்டாங்க. குடும்பத்துல ஒருத்தவங்க இறந்திருக்காங்கன்னு சொல்ற அளவுக்கு அவங்க இழந்திருக்காங்க. இந்த நிலைமையில கூட இருக்கக்கூடிய இடத்தை கூட வந்து ஒரு நிம்மதியாக விடாம தினம் தினம் அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இடம் மாற சொல்லிட்டே இருக்காங்க. அதுலயும் வந்து அங்க வாழக்கூடிய இடம்னு சொல்லி நம்ம நேத்தியே சொல்லியிருந்தோம், பதினோரு சதவீதம் இருக்குது, மிச்சம் எண்பத்தொன்பதுமே வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இடமாக ஆக்கிட்டாங்க.
பதினோரு சதவீதம் மட்டும்தான் மனிதர்கள் அகதிகளாகவாது இருக்கிறதுக்கான இடமாக இருக்கு. அந்த பதினோரு சதவீதத்தை இப்ப என்ன பண்ணுனா அழிச்சிடணும், ஒரு சதவீதம் கூட இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இஸ்ரேல் ராணுவம் அந்த பதினோரு சதவீதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து மக்களை கிளப்பிட்டே இருக்கிறாங்க. வெறுத்து போன மக்கள் இங்கிருந்து அங்க போறாங்க, போய் அங்க போய் தஞ்சம் அடைகிறாங்க. போன அன்னைக்கு அந்த இடத்துல தாக்குதல் நடக்குது. அப்ப அவங்களுக்கு என்ன தோணும், அதுக்கு நம்ம வந்து வராமையே இருந்திருக்கலாமே, நாங்க அங்க தாக்குதல் செய்ய போறோம் இங்க போங்கன்னாங்க. இங்க வந்து பார்த்தா இந்த இடத்துலதான் தாக்குதல் நடக்குது. இப்படியே வந்து வாரம் ஃபுல்லா நடந்துட்டு அந்த மக்கள் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு போறக்கே இடம் இல்லை, நாங்க எங்கேயும் போல, எங்க போனாலும் நாங்க சாகதான் போறோம், எங்கேயுமே எங்களுக்கு இதே கஷ்டம்தான், இதுக்கு மேல நாங்க இந்த இடத்த விட்டு நவுற மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் அடம் பிடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் வந்து அறிவிச்சுட்டு அவங்க பாட்டு தாக்குதலை செஞ்சிருவாங்க. செஞ்சாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொத்து கொத்தா இறப்பாங்க. ஆனா அவங்க அறிவிச்சுட்டு அந்த இடத்த மட்டும் தான் தாக்குதல் செய்யறாங்கன்னா கிடையாது. டெய்லி என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து அகதிகளாக வந்து பயணிக்க சொன்னா உணவே இல்லை, தண்ணீரே இல்லை, எதுவுமே இல்லை. தினமும் வந்து மூட்டை முடிச்சுகளை கட்டிட்டு பல கிலோமீட்டர் வந்து வாகனங்களே இல்லாம பயணித்து பயணித்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டு இருக்காங்க. அந்த நாற்பது கிலோமீட்டருக்குள்ள அந்த பசியோடு அந்த குழந்தைகளோடு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தினமும் பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு நடந்தே போயிட்டு இருக்காங்க. நடந்து போய் உக்காந்தா மறுபடியும் நாளைக்கு இன்னொரு அறிவிப்பு. அதனாலதான் அந்த மக்கள் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு முடிவும் எடுத்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவம் காதுல போட்டுக்காது, அவங்க பாட்டு தாக்குதலை செய்வாங்க. அதுதான் ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயமா இருக்குது. அல்லாஹ் தான் காப்பாற்றணும், நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதுலயும் வந்து இப்ப போலியோவுக்கு மருந்து போடுறதுக்காக ஐநா உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்துச்சு. அந்த ஐநாவை உள்ள விட்டுட்டு இஸ்ரேல் ராணுவம் வேற ஒரு பிளான் போடுறதுக்கும் காரணமா இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா அமெரிக்காவை என்ன பண்ணாங்க, முதல்ல பாலத்தை கட்டுறோம், சாப்பாட்டை கொடுக்குறோம், மிதக்கக்கூடிய பாலம் அது இதுன்னு சொல்லிட்டு உள்ள வந்தாங்க. எதையாவது கொடுத்தாங்கன்னா ரொம்ப குறைவாக வந்து சும்மா வந்து எண்ணிக்கையிலேயே வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ட்ரக்குகளை கொடுத்து போட்டு, ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா உளவு வேலையை பார்த்துட்டு ஒரு நாலு பிணை கைதிகளை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுலயும் வந்து நூத்துக்கணக்கான பாலஸ்தீன பொதுமக்களை ஒரே இடத்துல வச்சு கொன்னுட்டு அந்த நாலு பேர்த்த தூக்கிட்டு போனாங்க. அதே மாதிரிதான் இப்ப ஐநா உள்ள வந்திருக்கா, அதை வச்சாவது ஏதாவது பிணை கைதிகள் கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய சான்ஸ் கூட வந்து இஸ்ரேல் பாக்குறதுக்கு காரணமா இருக்கும். ஏன்னா இப்ப இஸ்ரேல் வந்து உள்ள வந்தா வந்துட்டு போங்க, நீங்க பாட்டு போலியோ போடுங்கன்னு விட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் இருக்கு. அங்க வந்து மூன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிறதுனால ஒரே இடத்துல எல்லாரும் வர மாட்டாங்க, அங்கங்க போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் போய் ஒவ்வொரு முகாம்லையும் ஒவ்வொரு ஏரியாலையும் டென்ட்லயும் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துதான் அங்க குழந்தைகளுக்கு போடுவாங்களா. அவங்களோடு சேர்ந்து இவங்க உளவு தகவலை பெறுவதற்கு கூட வாய்ப்பாக அமைந்து விடும்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இப்போது எழுந்திருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒரு விஷயத்தை அனுமதிக்கிறாங்க அப்படின்னா மனிதாபிமான அடிப்படையில எல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்றதுக்கே கிடையாது. சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, மாத்திரை மருந்துகள்னு சொல்லிட்டு இதுவரை எதுவுமே கொடுக்கல. பல ஹாஸ்பிட்டல் அங்க இருக்கக்கூடிய ஹவுதா ஹாஸ்பிட்டல் முதல் கொண்டு நேத்து அறிவிச்சிட்டாங்க, எங்கள்கிட்ட மாத்திரை மருந்து இல்ல, தயவு செஞ்சு நாங்க வந்து ஹாஸ்பிட்டலை மூடுறோம், யாரும் வந்து வராதீங்கன்னு அறிவிச்சிட்டாங்க. மாத்திரை மருந்துகள் இல்லாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. இவங்க போலியோ மருந்து வந்து போடுவதற்கு அனுமதிக்கிறாங்க அப்படின்றாவே பிணை கைதிகளை தேடுவதற்கு அது ஒரு முயற்சியாக வந்து இஸ்ரேல் வந்து பயன்படுத்தி கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் அது ஒரு கருத்தாக எழுந்து கொண்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பார்த்தா ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டே இருக்கிறாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இப்ப வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான ஊடகத்துல நேத்து வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வெளியிட்ட வீடியோ. ஹிஸ்புல்லா ட்ரோன் அனுப்பி நெத்தன்யாகுடைய கெசாரா அப்படின்னு சொல்லக்கூடிய பீச் பக்கத்தால இருக்கக்கூடிய அவருடைய வீட்டை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ட்ரோன் வச்சு ஃபுல்லாவே வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. அங்க என்னென்ன இருக்குது அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல நெத்தன்யாகு இல்லாதனால அந்த தாக்குதலை அவங்க பண்ணல, இல்லாட்டினா அந்த இடத்துல தாக்குதல் செய்திருப்பாங்க. அதுக்குள்ள வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மத்திய கிழக்குல இருந்த போர்க்கப்பல் வந்து அதை கண்டுபிடிச்சு அங்கிருந்து ட்ரோன் வந்துருச்சு. வர்றதுக்குள்ள இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய ட்ரோனை சேஃபா எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தா ரொம்ப பரபரப்பான செய்தியா இருக்கு. ஆனா இது வந்து ஹிஸ்புல்லா சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா ஹிஸ்புல்லா வந்து இதுவரையும் வந்து அவங்களா வெளியிட்டதாகவோ இல்ல அவங்க வந்து ஒத்துக்கிட்ட மாதிரியோ தெரியல. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வீடியோலாம் வந்து ஹிஸ்புல்லா வெளியிட்டாங்க. ஒண்ணு வந்து பார்த்தா நம்ம வந்து சுரங்கத்துக்குள்ள இருந்து வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து ஈலட் துறைமுகம், அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு பகுதிகள்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எடுத்து வெளியிட்டாங்க. ஆனா இந்த வீடியோ வந்து பார்த்தா இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க, ஆனா ஹிஸ்புல்லா தான் செஞ்சாங்களா அப்படிங்கிறது அவங்க இனி அறிவிச்சாதான் தெரியும். இது மூலமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நெத்தன்யாகுடைய உயிருக்கே ஆபத்து, நெத்தன்யாகுடைய வீட்டவே வந்து கேப்சர் பண்ணி வெளியிட்டிருக்காங்க, அந்த நேரத்துல நெத்தன்யாகு இருந்தா கண்டிப்பா தாக்குதல் நடந்திருக்கும், அந்த மாதிரியான சில தகவல்களை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இது மட்டும் தான் சொல்லப்பட்டுச்சான்னு சொன்னா கிடையாது. இன்னொரு விஷயமும் ரொம்ப பரவலாக நேற்று பேசப்பட்டிருக்கு. அதுதான் வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணாங்க, ஈழத் துறைமுகத்தை ஒட்டுமொத்தமா கேப்சர் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்களா, அந்த இடத்துலதான் என்ன இருக்குன்னா இஸ்ரேலுடைய இதயமே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமான தொழிற்சாலைகள் அடங்கிய இடமாக இருக்குது. அந்த இடத்த ஹிஸ்புல்லா வந்து துல்லியமா வீடியோ எடுத்திருக்காங்கன்னா அதை அவங்களால தாக்க முடியும்னு அர்த்தம். அப்படி அவங்க தாக்குனாங்கன்னா நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு நஷ்டம் ஏற்படும். அதுல இருந்து இஸ்ரேல் மீள்றது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அங்கிருந்து தான் எண்பது சதவீதம் தானிய பொருட்கள்லாம் ஊருக்குள்ள போகுது. ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கும் தேவையான எல்லாமே அந்த ஈலட் துறைமுகம், அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரீஸ் வச்சுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை தான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா நல்ல வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க ட்ரோன் மூலமாக. அதனால வந்து போர் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஹிஸ்புல்லாவுடைய முதல் டார்கெட் அந்த பகுதியா தான் இருக்கும். அதனால எழுபது வருஷத்துக்கு பின்னோக்கி இஸ்ரேல் போகும். எழுபது வருடமாக அவங்க கட்டி வச்சிருந்தது எல்லாமே அங்கதான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு ஊரே வந்து கட்டினாலும் இல்ல ஒரு நாட்டவே வந்து கட்டி எழுப்பினாலும் அதுல முக்கியமான விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும்னு பார்த்தா இந்த தொழிற்சாலைகள், அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான எல்லாமே அங்கதான் இருக்கு. அதை அழிச்சா போதும் எழுபது வருஷம் பின்னோக்கி இஸ்ரேல் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆய்வாளர்கள் வந்து அதையும் வந்து முன்வைத்து கொண்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். ஹிஸ்புல்லா வந்து ஏற்கனவே இதை வந்து எடுத்து வெளியிட்டுட்டாங்க. ரெண்டாவது ஹவுதிக்கள் என்ன பண்ணாங்க, டெல் அவிவை நோக்கி தலைநகரத்தவே தாக்கியிருந்தாங்க. ஆனா ஏன் இந்த பகுதியை தாக்கல? இந்த பகுதி வந்து பார்த்தா டெல் அவிவை விட இவங்களுக்கு ரொம்ப பக்கத்தால இருக்கக்கூடிய பகுதி தான். இவங்க வந்து ஒன்னு ரெண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நினைச்சாங்கன்னா இந்நேரம் அந்த இடத்தவே அழிச்சிருக்கலாம். ஆனாலும் ஏன் ஹவுதிக்களும் ஹிஸ்புல்லாவும் அதை தொடலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை நாள் செய்யல, இப்ப வந்து வீடியோலாம் எடுத்து வெளியிட்டு இருக்காங்கன்னா அவங்க இப்பதான் வந்து எல்லாத்தையுமே வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. அதனால இனி வரக்கூடிய நாள்ல போர் ஆரம்பிக்கும் போது இது நடக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து இன்னொரு விஷயமும் வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்துல ரொம்பவே வந்து நேத்து வைரலா போனதுன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஆர்ப்பாட்டம் தான். அவங்க எப்பயும் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்ப போர் நிறுத்த பேச்சுவார்த்தை போறனால என்ன இருக்குன்னா, எங்க பார்த்தாலும் கண்ணு கெட்டின தூரம் வரையும் ஒரு பத்து லட்சம் மக்கள்லாம் இருப்பாங்களாட்டிருக்கு. அந்த அளவுக்கு பெரிய ரேலி நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த முதல் ஹமாஸ் சொல்லக்கூடிய அந்த நிபந்தனைக்கு ஒத்து வந்து நீங்க நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. பார்க்க போனா இஸ்ரேல் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்து இருக்கக்கூடிய எல்லா இடத்தையுமே வந்து இஸ்ரேலா ஆக்கிக்கணும்னு நினைக்கல. ஜியோனிசத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அப்படி நினைக்கிறாங்க. அதுதான் இது மூலமாக தெளிவா காட்டுது. எல்லா யூதர்களுமே அங்க பாலஸ்தீனத்துக்கு எதிரியானவர்கள் கிடையாது. இந்த பதவிக்கு ஆசைப்படக்கூடிய இந்த மதவெறி பிடித்தவர்கள் தான் வந்து என்ன பண்றாங்க, அங்க வந்து இனவெறியை காமிச்சு நிறைய படுகொலையை செய்துட்டு இருக்காங்க. அப்படி மக்கள் வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து கடுமையாக வந்து வலியுறுத்தி இருக்காங்க. இன்னைக்கு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்குதா, இன்னைக்கும் வந்து கடுமையான போராட்டங்கள்லாம் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனா என்ன போராடினாலும் சரி நெத்தன்யாகு காதுலயே போட்டுக்க மாட்டாரு. தற்காலிக நிறுத்தம், எப்படியாவது தற்காலிக நிறுத்தம் பண்ணி ஒரு ஐம்பது பிணை கைதிகளை வாங்கிட்டோம்னா இந்த மக்களுடைய வாயை மூடிடலாம். அன்னைக்கே ஒரு ஐம்பது பேர்த்த வாங்கி தான் இத்தனை நாளா ஓடிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஐம்பது பேர்த்த வாங்கி போட்டு ஒரு ஒரு வருஷம் போர் செய்யலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். அமெரிக்கா அப்பப்ப என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இந்த தடவை அமைதி திரும்பிடும், அதனால ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்க மாட்டாங்க, லெபனான் போர் வராது, அதுக்கப்புறம் காசால போர் இருக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. நேத்து வரையும் கூட அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறத முக்கியம். சொன்னவங்க நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய ராணுவ நிலையத்துல வந்து கார்கோ ஏர்ஜெட்டை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதாவது கார்கோ சம்பந்தமாக பொருளெல்லாம் சரக்கெல்லாம் ஏத்திட்டு வருமே, ஆயுதங்கள் பொருள்கள் அதெல்லாம் ஏத்திட்டு வரக்கூடிய பெரிய விமானத்தை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதுல எத்தனை பொருள் வந்திருக்கும், என்ன பொருள் வந்திருக்கும் தெரியாது. போர் வரப்போறது இல்லைன்னா எதுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க, நீங்க தான் சமாதானத்துக்கு வந்து இஸ்ரேல் வந்துருவாங்கன்னு சொல்றீங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதனாலதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இவங்க ஒரு நல்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் இந்த ஒரு மாசம் பூரா டைம் எடுத்து போட்டு கடைசியா போர் ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா தயாரிப்புகளுமே இஸ்ரேலும் அமெரிக்காவும் செஞ்சுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு போர் தானா தொடங்காட்டினா கூட மறுபடியும் இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி வந்து ஹிஸ்புல்லா மேல போய் தாக்குதல் செய்வதற்காக எங்களுடைய குழந்தைகள் விளையாண்டு இருந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னு ஒரு பொய்யை சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு பொய்யை சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு தயாரிப்புகள் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு இஸ்ரேல்கிட்ட வந்து ஆயுதங்கள் தான் பற்றாக்குறையாக இருந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.